ஜேர்மனி டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், ஜேர்மனி.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Emthamizh காட்சி ஊடகத்தை நீங்கள் பார்வையிடுவதற்கு முன்னதாக இதுவரையில் Emthamizh ஊடகத்தை Subscribe செய்யாது இருக்கின்ற ஒவ்வொருவரும் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. ஜேர்மனி செய்திகள். ஜேர்மனி நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
ஜேர்மனி மாநிலங்களில் பாடசாலைகள் பல விடுமுறைக்காக மூடப்பட்டுள்ளன.
ஜெர்மன் நாட்டின் பல மாநிலங்களில் தற்பொழுது பாடசாலைகளில் விடுமுறைகள் ஆரம்பித்திருக்கின்றன. குறிப்பாக மக்கள் சனத்தொகை அதிகமான நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை பாடசாலையின் கடைசி நாளாக அமைந்திருந்தது. அதாவது திங்கட்கிழமை தொடக்கம் இந்த மாநிலத்தில் விடுமுறைகள் நடைமுறைக்கு வருகின்றன. இதே வேளையில் பல மாநிலங்களில் இந்த விடுமுறைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள காரணத்தினால் பல இலட்சக்கணக்கானவர்கள் தற்பொழுது ஜெர்மன் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பம் செய்துள்ளதாக சில புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது மக்கள் பதிவு திணைக்களத்தினுடைய அறிக்கையின் பிரகாரம் சில குறிப்பிட்ட மா மாதங்களுக்கு, குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்தமாக ஆறு லட்சம் பேர் இவ்வாறு தமது கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்கு முந்தியடித்துக் கொண்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது.
ஜெர்மனியின் மாநிலங்கள் சில தேர்தலை சந்திக்கப் போகின்றன.
ஜெர்மனியின் மூன்று மாநிலங்களில் மாநிலங்களுக்கான தேர்தல்கள் வெகு விரைவில் நடைபெற இருக்கின்றன. இதேவேளையில் சில மாநிலங்கள் ஏற்கனவே ஓய்வூதியம் பெற்று வருகின்றவர்களுக்கு சில சலுகைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக தியூரிங்கன் மாநிலத்தில் தற்பொழுது அந்த மாநிலத்தை ஆட்சி செல்லுக செல்லுகின்ற அரசாங்கமும் மற்றும் ஜெர்மனியின் ஆளுங்கூட்டு கட்சியில் ஒன்றான எஸ்பிடி கட்சி இந்த மாநிலத்தில் உள்ள ஓய்வூதியம் பெறுகின்றவர்களுக்கு மேலதிக நிதியமாக ஐநூறு யூரோ ஒன்றை வழங்குவதற்கு உத்தேசித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
தூரிங்கன் மாநிலத்திலுள்ள சமூக ஜனநாயக கட்சியினரே இவ்வாறான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாகவும், இதே வேளையில் சமூக ஏற்கனவே ஓய்வூதியத்தை பெறுகின்றவர்கள் வருடாந்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு யூரோக்களை வரி கட்டாமல் வேலை செய்யக்கூடிய வகையிலும் சில திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜோரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு. ஜேர்மனி நாட்டுக்கு லட்சக்கணக்கான பயிற்றப்பட்ட தொழிலாளர்களின் தேவை ஏற்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டிற்கு பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் பல்லாயிரக்கணக்கானவர்கள் தேவைப்படுகின்றார்கள். அதாவது சொல்லப்போனால் பல இலட்சக்கணக்கானவர்கள் இந்த பயிற்றப்பட்ட தொழிலாளர்களாக வெளிநாட்டிலிருந்து வரவழைக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். இதே வேளையில் இவ்வாறு வெளிநாட்டிலிருந்து பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை இந்த நாட்டில் வரவழைப்பதற்கு ஜெர்மன் அரசாங்கமானது இவ்வகையான வெளிநாட்டு பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுக்கு சில சலுகைகளை மேற்கொள்வதற்கு உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து வேலை செய்யும் பொழுது அவர்கள் வேலை செய்த காலத்திலிருந்து மூன்று வருடங்களுக்கு வருமான வரி செலுத்துவதிலிருந்து தவிர்க்கப்படக்கூடிய வகையில் இந்த ஆளும் கூட்டு கட்சியானது புதிய திட்டம் ஒன்றை முன்வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த ஆளும் கூட்டு கட்சியினுடைய புதிய திட்டத்திற்கு பிரதான எதிர்க்கட்சியான சிடியு சிஎஸ்யு கட்சி எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நாட்டிலே வாழுகின்ற பயிற்றப்பட்ட தொழிலாளருக்கும் மற்றும் மூன்றாவது நாடுகளிலிருந்து இந்த நாட்டுக்கு வரவழைக்கப்படுகின்ற பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுக்கும் இடையில் ஏற்றத்தாழ்வுகளை காட்டக்கூடாது என்ற வகையில் இந்த எதிர்ப்பை பிரதான எதிர்க்கட்சி தெரிவித்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன.
ஜேர்மனி நாட்டில் சமூக உதவி பெற்று வருகின்றவர்களுக்கு மிக கடுமையான கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்பட இருக்கின்றன. இது தொடர்பாக ஆளும் கட்சி ஆலோசனைகளை முன்வைக்கின்றது.
ஜெர்மனியில் தற்பொழுதைய ஆளும் கூட்டுக் கட்சியானது கடந்த ஆண்டு பியூர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற புதிய சமூக உதவி திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இந்த புதிய சமூக உதவி திட்டத்திற்கு, அதாவது பியூர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற திட்டத்துக்கு எதிராக பலதா பிரதான எதிர்க்கட்சியான சிடியு சிஎஸ்யு கட்சி கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருகின்றது. இது ஏற்கனவே எங்களது வலையொலியில் தெரிவித்திருந்தோம். இதே வேளையில் தற்பொழுது ஆளும் கூட்டு கட்சியானது இதன் காரணத்தினால் மற்றும் வரவு செலவு திட்டத்தில் தெல்வ பல பில்லியன் யூரோக்கள் துண்டு விழு துண்டு விழுந்துள்ள காரணத்தாலும் பணத்தை சேமிக்க வேண்டிய நிலையில் உள்ளது. இதன் காரணத்தினால் சமூக பணத்தில் வாழ்கின்றவர்களுக்கு சில அழுத்தங்களை பிரயோகிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது எவர் ஒருவர் சமூக திணைக்களத்தினால் வேலை செய்யுமாறு பணிக்கப்பட்டு இவர் இந்த வேலைக்கு செல்லாத இடத்து இவருக்கு வழங்கப்படுகிற சமூக உதவி பணத்தில் முப்பது சதவீதமான சமூக உதவி பணத்தை குறைப்பதற்கு தற்பொழுதைய ஆளும் கூட்டு கட்சி தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் இதன் அடிப்படையில் பாராளுமன்றத்தில் வெகு விரைவில் புதிய சட்டம் ஒன்று நிறைவேற்றப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது முப்பத்தி ஒரு பக்கங்கள் உள்ள இந்த சட்ட விளக்கங்கள் வெகு விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு சட்டமாக அமுலாக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் உபர் ஒருவருக்கு சமூக திணைக்களமானது வேலைக்கு செல்லுமாறு வேண்டும் பொழுது சமூக பணத்தை பெறுகின்ற நபரானவர் அதிகூடிய ஒரு வழி பயணமாக ஐம்பது கிலோமீட்டருக்கு சென்று கூட இவர் அந்த வேலையை பார்க்க வேண்டும் என்று புதிய சட்டம் கூறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவர் ஒருவர் பிரயாணம் செய்யும் பொழுது அந்த வேலைத்தளத்திற்கும் வீட்டுக்கும் இடையில் மூன்று மன அதி அதி கூடிய மணத்தியாலங்களாக மூன்று மணத்தியாலம் மட்டும் பிரயாணம் செய்ய முடியும் என்றும், அதாவது மொத்தமாக ஆறு மணத்தியாலங்கள் பிரயாணம் செய்து இந்த வேலைக்கு செல்லுமாறு சமூக திணைக்களம் வேண்டியிருந்தால் இவர் அந்த ச வேலைக்கு செல்ல வேண்டும் என்று புதிய சட்டம் கூறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இவ்வாறு சமூக திணைக்களத்தினுடைய நடவடிக்கைக்கு செவி சாய்க்காது உள்ளவர்களுக்கு வழங்கப்படுகிற சமூக பணத்தில் முப்பது சதவீதத்தை குறைப்பதற்கு இந்த புதிய சட்டம் இடமளிப்பதாகவும், இந்த முப்பது வீதமான சமூக பணமானது மூன்று மாதங்களுக்கு குறைக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவுடைய வர்த்தக மந்திரியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள ராய்னோல்ட்ஸ் அவர்கள் தனது நாடானது வெகு விரைவில் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பேச்சுவார்த்தை ஒன்று நடத்தும் என்றும், ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையிலுள்ள உறவை மிக நெருக்கமான நிலைக்கு கொண்டு வருவதற்கு தனது அரசாங்கமானது முயற்சி செய்யும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதாவது பிரித்தானியாவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களை ஐரோப்பிய சந்தையில் சந்தைப்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் இந்த இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார்.
மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் இன்றைய தினம் விபத்து ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது மன்னார் மறைமாவட்ட அருட்பணியாளரும் மன்னார் மடுமாதா சிறிய குருமடத்தின் உதவி இயக்குநருமான அருட்தந்தை ஜே ஜனார்த்தன் வயது முப்பத்தொன்று அவர்கள் தலைமன்னார் ஆலயத்தில் மாலை நேர திருப்பலி பூசி ஒப்புக் கொடுத்தப்பட்ட பிற்பாடு மீண்டும் இவர் தலைமன்னார் நோக்கி பிரயாணம் செய்த பொழுது செய்த பொழுது இவரது மோட்டார் சைக்கிளானது விபத்துக்கு உள்ளானதாகவும் இதன் அடிப்படை இதன் பிரகாரம் இந்த அருட்தந்தையானவர் இறந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜேர்மனி டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், ஜெர்மனி.